இயேசுவை நம்புகிறவர்கள் அனைவரும் அவருடைய சீஷர்களும் அல்ல. அவரை பின்பற்றுபவர்கள் அனைவரும் முற்றிலும் விடுதலை பெற்றவர்களும் அல்ல. இயேசுவின் போதனைகளில் நிலைத்திருப்பவர்களே அவரின் சீஷர்கள். சத்தியம் அவரின் சீஷர்களுக்கு மாத்திரமே வெளிப்படுத்தப்படுகிறது. சத்தியத்தை அறிந்தவர்கள் மாத்திரமே சத்தியத்தால் விடுதலை பெறுகிறார்கள் என்பதை யோவான் எட்டாம் அதிகாரம் முப்பத்தொன்று முப்பத்தி ரெண்டு வசனங்களில் பார்க்கிறோம். சரி, சத்தியம் என்றால் என்ன? இயேசு நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன் என்று யோவான் பதினாலு ஆறில் கூறுகிறார். தேவனுடைய வார்த்தையே சத்தியம். இந்த சத்தியத்தை கொண்டுதான் தேவன் அவருடைய ஜனங்களை பரிசுத்தப்படுத்துகிறார் என்று யோவான் பதினேழு பதினேழில் பார்க்கிறோம். தேவனுடைய வார்த்தை மாமிசமாகி சத்தியத்தை வெளிப்படுத்த இயேசுவாக பூமியில் வந்தது என்பதுதான் முதலாவது அறிய வேண்டிய சத்தியம். சகல சத்தியத்துக்குள்ளும் வழி நடத்துகிறவர் சத்திய ஆவியானவர். அவர் எல்லா சத்தியத்தையும் இயேசுவிடமிருந்து எடுத்து நமக்கு தருகிறார் என்று யோவான் பதினாறு பதிமூன்றில் பார்க்கிறோம். அறிந்து கொள்ள வேண்டிய அடிப்படை சத்தியங்கள் என்னவென்றால், இயேசுவை பற்றிய உண்மை, அவரது கிருபை, அவர் மேல் உள்ள விசுவாசம், எதிர்காலத்தை குறித்த நம்பிக்கை, பாவ மன்னிப்பு, மனம் திரும்புதல், மீட்பு, நீதிமானாக்கப்படுதல், புதிய வாழ்வு, பரிசுத்தமாகுதல், இயேசுவின் இரண்டாவது வருகை மற்றும் நித்திய ஜீவன். இந்த சத்தியம் அது என்ன என்பதை உணர்த்துவதோடு மாத்திரம் நிற்காது. இந்த சத்தியம் இயேசுவின் கிருபையால் விசுவாசத்தின் மூலம் பாவத்தின் சங்கிலிகளை முறிக்கிறது, குருடான இருதய கண்களை திறக்கிறது, இருண்டு போன இருதயங்களை ஒளிர செய்கிறது, மோசம் போக்கும் கபடுகளை தோலுரிக்கிறது, உலகத்தின் அடிமைத்தன கட்டுகளிலிருந்து விடுதலை அளிக்கிறது. எனவே இயேசுவை நம்புவதோடு மாத்திரம் நிறுத்தாமல் அவரது வார்த்தையில் நிலைத்திருங்கள். சத்திய ஆவியின் வழிகாட்டுதலுக்கு உங்கள் இருதயத்தை திறந்து கொடுங்கள். சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். ஆமேன்.